அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தோம், 2 வீடியோவில் ஆண் உறுப்பு பெரிதாக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண் உறுப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதம், நமக்கு இறைவன் கொடுத்த வரம் சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறையை உருவாக்குறதே நம்மளுடைய ஆண் உறுப்பு. ஆண் உறுப்பை பற்றி பல்வேறு சந்தேகங்கள் இருக்குது. அதில் பெருசாக்கணும் அப்படின்னு இறைவனால் படைக்கப்பட்ட ஆண்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆண் உறுப்பு அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான். அளவுகளில் மாறுபாடு, தடிமண்களில் மாறுபாடு, நீளத்தில் மாறுபாடு. சரியா? இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதாவது ஆண் உறுப்புகள் வந்து பல வகைகள் இருக்குது. ஒரு 10-15 வகைகள் இருக்குது. சரியா? சில பேருக்கு வந்து நல்ல தடிமனாக இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்கும். சில பேருக்கு ஒல்லியாக இருக்கும், நீளமாக இருக்கும். சில பேருக்கு தடிமனாகவும் இருக்கும், நீளமாகவும் இருக்கும். சில பேருக்கு தடிமன் குறைந்த அளவு இருக்கும். இப்படி பல விஷயங்கள் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து அதனுடைய தலைப்பகுதி வந்து மூடி இருக்கும், சில பேருக்கு மூடாமல் இருக்கும், சில பேர் மூடி இருக்கிறத வந்து கட் பண்ணியிருப்பீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம பெரிதாக்க முடியுமா? நிறைய நம்மளுடைய அடல்ட் ஸ்டோரிஸ் அண்ட் வீடியோஸ் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நிறைய வெப்சைட்டில் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாத்திரையை வாங்கி போட்டிங்கன்னா 30 நாளில் பெருசாயிரும் அப்படின்னு நிறைய விஷயங்கள். உங்களுடைய மருத்துவரை அணுகி, நம்ம எதுக்குன்னு ஒரு மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்கள அணுகி அந்த மாத்திரையை நீங்கள் எடுக்கணும்னா எடுக்கலாம். அளவுகளில் வந்து வித்தியாசம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அதே மாதிரி அளவுகள் சிறிய அளவில் இருந்தாலும் நம்மளுடைய துணையை எவ்வாறு சந்தோஷப்படுத்துகிறோம், நம்மளுடைய துணையை எந்த அளவுக்கு உச்சத்துக்கு கொண்டு போகிறோம், அதுதான் விஷயம். நிறைய பேருக்கு அளவுகள் வந்து பெருசாக இருக்கும், தடிமனாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா கொல கொல கொலன்னு பொது பொது பொதுன்னு அது அப்படி சரியான விரைப்புத்தன்மையே இல்லாமல் இருக்கும். அது வந்து என்ன யூஸ்? சில பேருக்கு அளவு கம்மியாக இருக்கும், ஆனால் விரைப்புத்தன்மை அவ்வளோ அழகாக இருக்கும். தன்னுடைய துணையை வந்து ஏங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு திருப்பு பண்ண மாட்டேங்களா அப்படின்னு ஏங்குற மாதிரி. அதுதான் முக்கியம்.
அளவுகளை பற்றி நீங்கள் எந்த விஷயத்தையும் பயன்படுத்த ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் ஆண் உறுப்பு அப்படின்னு வளர்ச்சிங்கிறது இருக்கும். அதுக்கப்பிறகு அது நிவர்த்தி ஆகுமா இல்லை அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நின்றுடுமா அப்படின்னு கேட்டால் ஒரு எல்லாமே வந்து ஒரு வயது வரைக்கும் தான். அதன் பின் கண்டிப்பாக வளர்ச்சிங்கிறது நின்றுவிடும். என்ன பண்ணலாம் வளர்ச்சி அப்படின்னா, அதாவது வந்து எந்தவித பாதிப்புமே இல்லாத ஒரு நாட்டு மருத்துவம், ஒரு தமிழ் மருத்துவம் அப்படின்னு கேட்டால் கருஞ்சீரக ஆயில், கருஞ்சீரக எண்ணெய் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையில் எல்லாத்துக்கும் கிடைக்கும். அந்த கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் வாங்கி அந்த எண்ணெயை மட்டும் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அந்த எண்ணெய் கூட கொஞ்சம் பாதாம் பருப்பை நல்ல மைய ஒரு 2-3 பாதாம் பருப்பு போட்டு இடித்து ஒரு 100 எண்ணெயில் போல் எடுத்து நல்லா காய்ச்சி அதை நீங்கள் வடிகட்டி வச்சிட்டாலும் சரி, கருஞ்சீரக எண்ணெய் அப்படிங்கிறது அதை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் உங்கள் கையில் எடுத்து அதை நீங்கள் நல்லா உங்களுடைய உறுப்புகளை நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு 60 நாள் நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா இரவு நேரங்களில் ஜஸ்ட் ஒரு அரை இன்ச், 1 சென்டிமீட்டர் அல்லது அப்படி வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி அவங்களுடைய உடலை பொறுத்து. அதற்கு எஞ்சி நீங்கள் சொன்னீங்க நான் தேய்ச்சேன் வளரலை அப்படின்னா, நிச்சயமாக எந்த ஒரு இதை எடுத்துக்கொண்டாலும் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஏஜில் தடைப்பட்டு விட்டால் அதை வளர வைக்க முடியாது. அப்போ நீங்கள் ஏன் கருஞ்சீரக எண்ணெய்? இந்த கருஞ்சீரக எண்ணெயினுடைய பயன்கள் வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, வேறு எதற்கெல்லாம் பயன்படும் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் உபயோகித்தால் சிறிய அளவில் வளர்ச்சியை கண்டிப்பாக காணலாம். சரியா? இரண்டாவது, எனக்கு வளரலை அப்படி இப்படின்னு நீங்கள் சோர்வாக இருக்காதீங்க. நம்மளுடைய மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் மனநிலையை கொண்டு நீங்கள் உங்கள் துணையை, உங்கள் வாழ்க்கை துணையை இன்புற்றராக வாழ வைக்கலாம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா?